குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ நேபாளில் மிகச்சிறப்பாக எட்டு நாட்கள் யாத்திரை முடிச்சுட்டு இப்போது பை ரோடு நேபாளில் இருந்து இந்தியாக்குள்ளே என்ட்ராக போகிறோம். எங்கன்னா வெஸ்ட் பெங்கால் சிலிகுரி வந்து என்ட்ராக போகிறோம். ஸோ அங்கேருந்து அங்கே ஒரு சின்ன வேலைகளுக்காக அப்படியே பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி பரம்பொருள் மாஸ்டர்ஸ் குருமார்களை உருவாக்கக்கூடிய மூன்று மாத வகுப்பு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் போயிட்டுருக்கு. எப்போது வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணாத கிளாஸோட லிங்க் அனுப்பிடுவாங்க, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதை தொடர்ந்து பரம்பொருள் இன்ஃப்ளூயன்சஸ், பரம்பொருள் ஆளுமைகளை உருவாக்கக்கூடிய இரண்டு நாள் வகுப்பு மார்ச் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ பிஸ்னஸ் பீப்புள் மற்றும் என்டர்பிரினர்ஸ்க்காக தனது ஆளுமையை பாசிட்டிவாக செயல்படுத்தி, தர்மத்தின் வழியில் செயல்படுத்தி, எப்படி இந்த உலகத்திற்காகவும் நமது வாழ்க்கைக்காகவும் எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுன்றதுக்கு உண்டான முழுக்க முழுக்க தொழில் முனைவோருக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு வகுப்பு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கடவுளோட குழந்தைங்கன்னு சொல்றீங்க, எனக்கு புரியுது. பட் கடவுளுக்குன்னு செல்ல குழந்தைங்கன்னு ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா? நான் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் வந்து ஒரு பிளஸ்டு பீயிங், நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளை இப்படின்றதுக்கு ஏதாவது சைன்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து பார்க்க முடிந்தது. நிச்சயமாக இருக்கிறது. அதை பற்றி சொல்வதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நான் சொல்லிட்டு வரக்கூடிய இந்த சிம்டம்ஸ் இல்லை சைன்ஸ் அண்ட் சிக்னல்ஸ் உங்கள் லைஃப்பில் இருக்குன்னா சொல்லுங்கள். நீங்களும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் என்பதில் எல்லளவும் டவுட்டே கிடையாது. முதல்ல நீங்கள் வந்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னா உங்களுக்கு எப்பயுமே செல்ஃப் அவேர்னஸ்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். அது என்னங்க செல்ஃப் அவேர்னஸ் அப்படின்னா, எப்பயுமே உங்களோட என்ன பேசுறீங்க, நான் சரியாக தான் பேசுனேன்னா, ஈவன் அந்த சம்பவம் முடிஞ்சிட்டு வந்துட்டா கூட ரீகால் பண்ணி பார்ப்பீங்க, நான் எப்படி பேசியிருக்கலாம், நான் எப்படி அப்ரோச் பண்ணேன், அவங்க எப்படி ரிப்ளை கொடுத்தாங்க, இன்னும் அதை எப்படி பெட்டராக அப்ரோச் பண்ணியிருந்தா எனக்கு அது வந்து பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி அந்த செல்ஃப் அவேர்னஸோடயே இருப்பாங்க. செல்ஃப் சென்டர்டாகவே இருப்பாங்க. நான் எப் என்ன பேசினேன், எப்படி பேசினேன், எப்படி நடந்துக்கிட்டேன், எப்படி என்னோட ஆட்டிடியூட் இருந்தது, என்னோட பிஹேவியர் பேட்டர்ன்ஸ் எப்படி இருந்தது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கவனிக்கிறவன் தான் தன்னையும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு மற்றவர்கள்கிட்டையும் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கடவுள் மேலே இனம் புரியாத பக்தி இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ப்ராப்ளம், அதனால அந்த பாதிப்புகள் எவ்வளோ பெருசு வந்தாலும் சரி, அந்த அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த குருவையோ இல்லை இறைவனையோ இல்லை தனக்கு பிடித்த அந்த ஒரு ஐக்கானையோ நினைக்கும் போது உடனே அந்த கஷ்டம் என்பது காணாமல் போய்விடும். அப்போ உங்களோட கவனம் எப்போ வந்து ஒரு பெயரிடப்படாத அல்லது பெயரிட்ட ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் மீது இருக்கிறதோ நீங்க அப்ப தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் இறைவனால் அனுகிரகம் செய்யப்பட்டவர் என்ற அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு கனவுல தூங்கும் போதெல்லாம் அடிக்கடி வந்து கனவு வரும்.
அடிக்கடி கனவுகள் வரும். அந்த கனவுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அவங்களுக்கு இருபது முப்பது கனவு சொல்லியிருக்காங்கன்னா அதுல ஒரு பதினேழு பதினெட்டு கனவே வந்து ப பளிச்சிருக்கு. அந்த மாதிரியான ஒரு மனநிலையோடு இருப்பவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஸோ அந்த மாதிரி கனவுல பின்னாடி நடக்க போறது முன்னாடியே வந்து காட்டக்கூடியதற்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படி இருந்தாலும் நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். வாழ்க்கையில ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு அமைதி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் பிறந்ததுல இருந்தே. இல்ல பிறந்த பிறக்கும் போது அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில தத்துவ விளக்கங்கள், ஞான விளக்கங்கள், உபதேசங்கள் இல்லை ஏதாவது இந்த இறை சம்பந்தமான விஷயங்கள், ஞான சம்பந்தமான விஷயங்களை கேட்கும் போதோ இல்லை அதை கடந்து செல்லும் போதோ உங்களையே அறியாம உங்களது மனம் வந்து ஒரு ஆழ்ந்த அமைதிக்குள்ள போகுதுன்னா நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மெயினா வந்து பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜின்றது ரொம்ப அதிக லெவல்ல இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த மேக்னெட்டிக் எனர்ஜிக்கு இன்னொரு பேர் இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்ற அர்த்தம். ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த தேவதையோ இல்லை குலதெய்வமோ இல்லை ஆற்றல் மிகுந்த ஒரு ஒரு சோலோ உங்ககிட்ட ஒரு ஃபுல் ப்ரொடெக்ஷனுக்கு இருக்கும்போது உங்களை சுத்தி எப்பயும் ஒரு மேக்னெட்டிக் புல் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணுன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உயிரினங்களை அப்படியே அட்ராக்ட் பண்ணி இழுத்துரும். ஸோ நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் போறீங்க, அங்கே இருக்கக்கூடிய பீப்புளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது, இல்லை ஒரு நாய்க்கு பிடிக்குது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய மற்ற பறவைகளுக்கு பிடிக்குது, மற்ற மிருகங்களுக்கு வந்து உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னு தோணுது, உங்ககிட்ட வந்து அமைதியாகுது அப்படின்னா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இறைவன்கிட்ட வேண்டணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா எதிர்பார்ப்புகள் இல்லாதப்போ மனம் ஜீரோ ஆயிடுது. அப்போ அவங்க நினைப்பதெல்லாம் உடனே உடனே நடக்கும், ரொம்ப சீக்கிரம் நடக்கும், ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் இருக்கும். எஃபர்ட்லெஸ்ஸாக மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல், அந்த வலிமை இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு உண்டு. காமனா ஒருத்தன் கஷ்டப்பட்டு உழைச்சு போராடி உயிரை கொடுத்துட்டு இருப்பான், அது அவனுக்கு கிடைக்காது. அவன் எஃபர்ட்டே போடாம இருப்பான், அவனுக்கு அந்த பொருள் கிடைச்சிருக்கும். அப்ப என்னன்னா அந்த புண்ணியத்தையும் அருளையும் அவன் சேர்த்து வைத்து விட்டு வந்திருக்கிறான் என்ற அர்த்தம். அவனது குடும்பம், அவனது மூதாதையர்கள் அவனுக்கு அந்த அருளை கொடுத்திருக்கிறார்கள் என்ற அர்த்தம். இப்படி நீங்க இருந்தீங்கன்னா இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களுடைய பிரசன்ஸே வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு பெரிய ஹீலிங் ஃபோர்ஸா இருக்கும். அப்படின்னா என்னன்னா பல நோய்களோட வருவாங்க, பல மனப்பிரச்சனைகளோட வருவாங்க. உங்ககிட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டாங்கனாலோ இல்லை உங்களை பார்த்துட்டாங்கனாலோ அவங்களது மனம் வந்து உடனே அமைதி நிலைக்கு சென்று விடும். அப்படி இருக்கீங்கன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஏன்னா இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படிப்பட்ட நபர்களால் தான் ஒரு பிரசன்ஸ்லேயே வந்து இன்னொருத்தருக்கு நோயையும் மனநோயையும் உடல் நோயையும் குணப்படுத்தக்கூடிய அந்த வலிமையும் ஆற்றலும் இறைவன் அப்பேற்பட்ட நபர்களுக்கு கொடுத்தருளி இருக்கிறார். உங்களோட உள்ளுணர்வு ரொம்ப வேற லெவல்ல இருக்கும். அதாவது கட் ஃபீல்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக பேசாது, மனம் பேசிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இன்னர் ஃபீல், அதாவது இன்சைட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, இந்த உள்ளுணர்வு ரொம்ப ஆழமாக சொல்லும், இதை நீ பண்ணு, இதை நீ பண்ணாத, இதை பண்ணால் இப்படி நடக்கும், இதை பண்ணலன்னா இப்படி நடக்கும். ஸோ உனக்கு எது வேணுன்றதை நீ சூஸ் பண்ணுன்னு அது தெளிவாக சொல்லும். நாம் தான் நம் ஆசைகளுக்கு உட்பட்டு ஆசையை கடந்து செயல்பட வேண்டியதாக இருக்கும், அதுதான் சரியானதாக இருக்கும். ஆனால் எப்பயுமே மனிதன் ஆசையில் சிக்கி விடுவதால் தவறான முடிவுகளை ஆசைக்கு உட்பட்டு எடுத்து மாட்டி விடுகிறான். அதனால எப்பயுமே உங்க இன்ட்யூஷன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த இன்ட்யூஷன் ரொம்ப சரியாகவும் இருக்கும். மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்கலாம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை உணர்ந்து தன் இன்ட்யூஷனை கேட்டவங்க தான். துரிய வாக்குன்னு சொல்லுவாங்க, டிரான்சென்டென்டல் வாய்ஸ். அந்த வாய்ஸ் கேட்க கேட்க புரியும். அதை நீ அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா வாழ்க்கையில ட்ரிமெண்டஸான சேஞ்சஸ்லாம் நடக்கும். அதற்குண்டான காரணம் நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இப்போ ஒரு ஃபோன், நான் இது ஏஞ்சல் நம்பர்ஸ்னு ஆல்ரெடி பேசியிருக்கேன், நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பதினொன்று பதினொன்று, இல்லை ஒரு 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 முழுமை பெற்ற நம்பர் நாலு, இல்லாட்டினா பன்னெண்டு பன்னெண்டு, இல்லை நாலு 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 நாலு, இந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர்ஸோ இல்லை முழுமை பெற்ற நம்பர்ஸோ நீங்கள் சிங்க்ரனைஸாக எங்கேயாவது பார்க்குறீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு மொபைலில், இல்லை ஏதாவது ஒரு வால் கிளாக்கில், இல்லை ஏதாவது ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது நம்பர்ஸ் வருது, இல்லை ஏதாவது சிஸ்டமோ லேப்டாப்போ ஏதோ ஒன்று நோண்டிட்டு இருக்கும்போது அந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வருதுன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ரீஇண்டிகேட் பண்ணுது, நீங்கள் சரியான பாதையில் தான் சென்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் பயப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, தாராளமாக தொடங்கலாம் என்ற அர்த்தம். இந்த நிலை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சில சம்பவங்கள், ஒரு கஷ்டமான கால சூழ்நிலைகள், மழை போல வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் பனி போல விலகி போகும். ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு சின்ன அடி கூட படாமல் வெளியே வந்திருப்பீங்க. ஒரு தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிற மாதிரி போயிருப்பீங்க, ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக எளிமையாக வந்து முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஆக்சிடென்டலான ஒரு சம்பவங்கள், உங்கள் உயிரை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள், மனதை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள், பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்றப்போ அது பெரிதாக தெரிந்தாலும் கூட ஹேண்டில் ஆகும். காரணம் என்னன்னா டிவைன் உங்க கூட இருக்குன்னு அர்த்தம், சிவம் உங்களுடன் இருக்கிறது என்ற அர்த்தம். அந்த இறைவன் எப்போ உங்க கூட இருக்கிறாரோ துணிவும் தைரியமும் தெளிவும் தானாவே ஆட்டோமேட்டிக்காவே வரும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்கள் இறைவனின் செல்ல குழந்தை என்ற அர்த்தம். உங்களோட உடம்பு வந்து பாத்தீங்கன்னா மெயினாவே இந்த எனர்ஜி இருக்கக்கூடிய பிளேசஸ், கோவில்கள், ஜீவசமாதிஸ், இல்ல சர்ச்சு, மாஸ்கு, இந்த எனர்ஜி அதிகமா இருக்கக்கூடிய இடங்கள், இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகும்போது அந்த எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஒரு இனம் புரியாத ஒரு அதிர்வு, ஒரு உணர்வு, ஒரு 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 ஆனந்த நிலை, ஒரு மயக்க நிலை, ஒரு போதை நிலை, இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல எங்கேயாவது ஒரு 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 ஷிவர் ஆகுது, இல்லை புருவ புருவ மத்தி துடிக்குது, இல்லை உச்சியில் ஏதோ சுழலுது, இல்லை ஏதோ கலர் கலராக டிவைன் விஷன்ஸ் பார்க்குறீங்கன்னா சராசரி மனிதர்களால் பார்க்க முடியாததையும் நீங்கள் பார்க்கிறீர்கள், உணர்கிறீர்கள் என்ற அர்த்தம். காரணம் என்னன்னா நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணத்தினால் சராசரி மனிதனை விட உணரக்கூடிய தன்மை இறைவன் உங்களுக்கு அதிகமாக ஆக்டிவேட் பண்ணிட்டாரு. இஎஸ்பின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன்ஸ். அது ஆக்டிவேட் ஆனதுனால நல்லது கெட்டது ரெண்டையுமே உங்களால் அப்சர்வ் பண்ண முடியும். டிவைன் ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கிறதுனால கெட்டது உங்களை விட்டு விலகி போயிடும், நல்லது ரிமைன் ஆகி உங்க உடம்புக்குள்ளேயே இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அடிக்கடி அமைதிக்கு போயிருவீங்க, அமைதியை தான் விரும்புவீங்க, அதிகமாக பேச தோணாது, அவசியமானதுக்கு மட்டும்தான் பேசுவீங்க, நிறைய அப்சர்வ் பண்ணுவீங்க. பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சதுனால நிறைய லிசன் பண்ண ஆரம்பிச்சு அதுலேருந்து ஒரு புரிதலை கொண்டு வந்து அந்த புரிதலை நாலு பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்களையும் ஆனந்தப்படுத்தி அவங்களையும் பல பிரச்சனைகள்லேருந்து கொண்டு வருவீங்க. இப்படி உங்களோட நலனையும் விரும்பி இன்னொருத்தனோட அமைதியும் நீங்க விரும்புறீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்க இறைவனின் செல்ல பிள்ளை. இறைவன் உங்களை அந்த வேலைக்கு தான் இங்க அமைச்சிருக்கிறார். நமக்கெல்லாம் பேர் என்னன்னா லைட் ஒர்க்கர்ஸ். அப்படின்னா என்ன? இந்த இறைக்காக வேலை செய்ய வந்த வேலையாட்கள். நம்ம எல்லாரோட வேலையும் ஒன்னே ஒண்ணுதான், இறைவனின் புகழை பாடுவது. அந்த இறைவனுக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இறைவனை போய் சென்றடைவதற்குண்டான அந்த மார்க்கத்தை காமிச்சு கொடுக்கிறது, ஒருவரும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியதுல இருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த ஒரு தாட் இருக்கு தெரியுமா? இந்த தாட் வர்றதுக்குண்டான காரணமே இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்ததினால் தான். புரிந்து கொள்ளுங்கள். மெயினா உங்களுக்கு வந்து எது மேலேயும் ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு பற்று இருக்காது, எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு தெரியும், இது நாளைக்கு நிலைக்காதுன்னு தெரியும், உறவு முறைகளை தக்க வச்சுக்க முடியாதுன்னு தெரியும், அப்பா அம்மா நிரந்தரம் இல்லைன்னு தெரியும். ஒரு அதாவது இந்த ஞானம் இருக்கிறதுக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்திருப்பீங்க. ஞானம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்துல இருந்தும் ஒரு டிட்டாச்மெண்ட் உங்களுக்கு வந்திருக்கும், ஒரு சலிப்பு வந்திருக்கும். இது பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் மறுபடியும் நீ இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கிட்டு உங்களோட வாழ்க்கையோட பயணத்துக்கு ஒரு ரீசன் ஒன்று வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறேன்னு ஒரு காரணம், பொது நலத்துக்காக ஒரு காரணம் வச்சுட்டு நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிங்க. மறுபடியும் எல்லாத்துலையும் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிற காரணம்னா எல்லாமே பொய். மறுபடியும் எப்போ இன்ட்ரெஸ்ட் வரும்? இது பொய்யா இருந்தாலும் இதை வச்சு இங்கே இவனுக்கு நான் நல்லது பண்ண முடியுன்ற எண்ணம் வந்துருச்சுன்னா வாழ்க்கை அப்படியே மாறி. இப்போ என்னவே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்காக உழைச்சிக்கிட்டு இருந்தேன் சினிமாவில் இருக்கும்போது, இப்படி போனோம்னா கர்மாவும் அதிகமாகும், இறைவன்கிட்டையும் போய் சேர முடியாது. அப்போ என்ன, மக்களுக்காக உழைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என் உடல், பொருள், ஆவி, மனம் அனைத்தும் மக்களுக்காக உழைக்கிறதுனால கர்மாவும் கழிகிறது. அது மட்டும் இல்லாமல் ஞானமும் விளங்குகின்றது. அது மட்டும் இல்லாமல் பிறவியில்லா பெருவாழ்வுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நான் போகிறேன். ஸோ இந்த தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளும் போது கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மேக்சிமம் உங்களுக்கு ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிற பொருட்களை தெரிஞ்சுக்கிறத விட உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, உள்ள என்ன இருக்கு, உள்ள போனால் எப்படி டிராவல் பண்ணலாம், ஏதோ பிரபஞ்சம்ன்றாங்க, அண்டம்ன்றாங்க, ஆகாசம்ன்றாங்க, இதெல்லாம் இருக்குதான்னு சொல்லி அந்த ஆர்வம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட திங்கிங்கே எப்பயுமே பூமியை தாண்டி தாங்க இருக்கும். எண்ணங்களே பூமியை தாண்டி தான் இருக்கும். அங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, இதுல என்ன இருக்குது, அந்த ஸ்டார்ல என்ன இருக்குது, அதுக்குள்ள யார் என்ன பண்ணிட்டு இருக்கா, எலான் மஸ்க் எப்படி இப்படி பண்றாரு, எப்படி ராக்கெட் அனுப்புறாரு, இந்த மாதிரி விண்வெளியை சார்ந்தும் ஆகாயங்கள் சார்ந்தும் பிரபஞ்சத்தை சார்ந்தும் அதர் டைமென்ஷன் சார்ந்தும் உங்களோட எண்ணங்கள் இருக்குன்னா உங்களோட பதிவுகள் அது இருக்கு. அதனால தான் அந்த எண்ணம் வருது. கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, இந்த இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களால இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு காரியம் இருக்கு, அதனால தான் இறைவன் உங்களை படைத்திருக்கிறார். மெயினா எப்பேற்பட்ட சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் வந்துடும், தைரியம் வந்துடும். ஈஸியா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிருவீங்க. தைரியமா போய் உங்களோட பிரசன்ஸை கொடுக்குறீங்க, பிரச்சனை தானா காணாம போகும். ஸோ அந்த தைரியமான அப்ரோச்சுக்கும் அந்த தைரியமான அந்த ஆட்டிடியூடுக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய பரிசாக அந்த ரிசல்ட்டுன்றது இருக்குது. ஸோ எப்பயுமே ஒரு இடத்துக்கு நீங்கள் தைரியமாக போறீங்க, தைரியமாக ஹேண்டில் பண்ணுறீங்க, அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் இறைவன் அமைச்சு கொடுக்குறாருன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்கள் இறைவனின் செல்ல பிள்ளை என்ற அர்த்தம். தனக்காக வாழக்கூடிய எண்ணமே போயிடும். உங்களை அழகுபடுத்திக்கிறது, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த கட்டம் கொண்டு போகிறது, அதாவது நடிப்புக்காக பண்றது, வெளி உலகத்துக்காக பண்றது வேற. ஔவையார் அவர்கள் சொன்னது மாதிரி பில்டப்புக்காக விரகர் இருவர் புகழ்ந்திடவே வேண்டும், விரல்கள் நிறைய மோதிரங்கள் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் வித்தை நஞ்சேனும் வேம்பேனும் நன்றுன்னு சொல்ற மாதிரி பில்டப்புக்கு அவசியத்துக்கு ஒரு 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 ஆடை அணிகலன்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகத்துக்காக அவசியத்துக்காக பயன்படுத்துவீங்களே தவிர உங்களுக்கு பர்சனல் டிசைர்ஸ் அது மேலே எது மேலேயுமே இருக்காது. தாமரை இலை மீது இருக்கும் தண்ணீர் போல இருப்பீங்க, பற்றற்று இருப்பீங்க, பொருள் மீது பற்று இருக்காது, பணம் மீது பற்று இருக்காது. அந்த பற்றற்ற வாழ்க்கையில ஆன் the flow அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே போயிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்க இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று அர்த்தம். mahavishnu மட்டும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அல்ல. இந்த உண்மையை புரிந்து பல ஜென்மாந்திர தொடர்புடன் வாழ்ந்து வரக்கூடிய பல மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல தன்னிலை உணர்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பல ஞானியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய சம்பவம், நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத மாபெரும் சம்பவம்லாம் உங்க மூலியமா நடக்கும். உங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும், என்னடா இதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ணல, இவ்வளோ பெரிய மேட்டர் நம்மளை வச்சு நடக்குது. கன்ஃபார்ம் பண்ணிக்க, இறைவன் உங்க மூலியமா அதை பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அவருக்கு இங்க ஏதாவது ஒரு உடல் தேவைப்படுது, நம்பிக்கையான உடல் இல்லை. ஏன்னா இறைவன் அவர் வேலையை முழுசா செய்யணும்னா அவரை நம்பி நீங்க நம்ம கம்ப்ளீட்டாக நம்மளோட பாடியை வந்து சரண்டர் பண்ணணும். நமக்கு அதுக்கு மைண்ட் செட் வர மாட்டேங்குது. செல்ஃப் டிசையர்ஸில் சுற்றுறது, சுயநலத்துக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால கடவுளே கஷ்டப்படுறாரு நல்லவனை தேர்ந்தெடுத்து பொறுப்பு கொடுக்கறதுக்கு. அப்போ எப்போ உங்களோட குவாலிட்டியும் பாடியும் மைண்ட் செட்டையும் நீங்கள் வந்து எக்யூப் பண்ணிக்கிறீங்களோ இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்து பெரிய பெரிய மேட்டரை அசால்ட்டாக செய்வார். அதை நீங்கள் பெருமை பீத்திக்க கூடாது. அது நீங்கள் பண்ணல, இறைவன் உங்களை வைத்து பண்ணுறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை அதை சூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக உங்கள் உடலையும் உங்கள் மனதையும் உங்கள் உயிரையும் பயன்படுத்தி இங்கே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதற்குண்டான சன்மானம் நிச்சயமாக மிகப்பெரியதாக இருக்கும். வாழும்போதும் இருக்கும், வாழ்ந்த பின்னரும் இருக்கும். இதனால தான் சொல்றாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்போதுமே இறைவனின் செல்ல பிள்ளையாக திகழ்கிறார்கள். ஏன்னா இறைவன் இந்த உலகத்துக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் இப்பேற்பட்ட ஆட்களை வைத்து தான் செய்கின்றார். ஒரு தேர்ட் பர்சன் யார் பார்த்தாலுமே உங்களை ஒரு ஒரு ஸ்பெஷலான ஃபீல் இருக்கும். உங்களோட அப்பியரன்ஸ்ல இருக்கும், பக்கத்துல போனா இருக்கும், உங்களை பத்தி நீங்க எங்க போனாலுமே உங்களை பத்தி ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு ஆட்டிடியூட் இருக்குங்க. உங்களை அதாவது உங்களை ஒருத்தன் வெறுக்கலாம், ஆனா உங்களை ஒருத்தன் இக்னோரே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அந்த சபையில நீங்க முக்கியமான ஆளா இருப்பீங்க. அப்படிப்பட்ட நபரா இருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி இறைவன் உங்களை தேர்ந்தெடுக்கிறாருன்னு அர்த்தம். ஏன்னா ஆயிரம் பேர் நம்மளை வெறுத்தாலும் அந்த ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய சபையில நீங்க தான் சீஃப் கெஸ்ட்னா எப்படி உங்களை தவிர்க்க முடியும்? அதான் சொல்லுவாங்க, வளர்ச்சி என்பது உன்னை தவிர்த்த இடத்தில் தவிர்க்க முடியாத வளர்ச்சியாக வளர்ந்து நிற்பதே மாபெரும் வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சம்பவம்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த குவாலிட்டிஸு, இந்த சிங்க்ரனாசிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, கம்பல்சரி நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். வேலைகள் நிறையா இருக்குது, தர்மத்தின் பாதையில் போக வேண்டும், பரம்பொருள் யோகம் பண்ணுங்க, தர்மத்தின் பாதையில் இருங்க, நிறைய தான தர்மங்கள் செய்யுங்க. இறைவனுடைய மிஷன் ஒன்று வரும் இந்த உலகத்துக்கு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இந்த உலகத்திற்கு தர்மத்தை போதிக்க வரும்போது அப்ப அந்த மிஷனுக்கு வந்து பல பேரை வந்து இணைச்சுக்கணும்னு நினைப்பார். அதுக்குண்டான குவாலிட்டிஸ் நீங்க வளர்த்துக்கலன்னா அந்த படையில் உங்களால் இணைய முடியாது. ஸோ வள்ளல் பெருமான் அவர்கள் கூறிவிட்டு சென்றதை போல இந்த உலகம் நன்மை பெற, சத்தியயுகம் தேர்ச்சி பெற, சத்தியயுகம் வர நம்ம செய்ய வேண்டிய வேலை நம்ம தகுதியை மட்டும் அதிகப்படுத்திக்கிங்க. டைம் வரும்போது இவரும் ஒன்றிணைக்கப்பட்டு இந்த மொத்த பூலோகமும் மாபெரும் அன்புமயமாக மாற்றப்பட்டு தனிப்பெரும் கருணையால் வேதிக்கப்படும் என்பதில் எல்லளவும் மையமில்லை. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இதுக்கு முன்னாடி அனுபவங்கள் இருக்கா? இருந்ததுன்னா அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான அபிலிட்டிஸோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? சூப்பர் ஹியூமன் எபிலிட்டிஸ்னு வந்து சொல்லுவாங்க, சூப்பர் பவர் எபிலிட்டிஸ்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எதுவாக இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட டைட்டில்ஸ் ஏதாவது பேசணும்னாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து நான் வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் முன்னூறிலிருந்து ஐநூறு நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.